ஈரோடு அரசு மருத்துவமனையிலும் இருபது கட்டண படுக்கை அறைகளை தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் திறந்து வைத்தார். இந்த அறையில் குளிர்சாதன வசதி, தொலைக்காட்சி பெட்டி உள்ளிட்ட நவீன வசதிகள் இடம்பெற்றிருக்கின்றன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், ஈரோடு மாவட்டத்தில் புற்றுநோய் கண்டறியும் சோதனையில் ஐம்பது நபர்கள் புற்றுநோய் ஆரம்ப நிலையில் இருப்பதாக கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார்.
ஈரோடை பொறுத்தவரை கடந்த முறை நடைபெற்ற அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது நாங்கள் எல்லாம் வந்திருந்த போது இந்த பகுதியைச் சேர்ந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், குறிப்பாக இந்த அசோசியேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஒரு பெரிய அளவிலான கோரிக்கை வைத்தார்கள். அவர்கள் வைத்த கோரிக்கை என்பது ஈரோடு மாவட்டத்தில் புற்றுநோய் தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்தார்கள். எனவே ஈரோடு மக்கள் அனைவருமே இந்த புற்றுநோய்க்கான பரிசோதனைகளை செய்ய செய்து அதை இன்றைக்கு குணப்படுத்துகிற பணியில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஈரோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இதே போல் ஒரு நான்கு மாவட்டங்கள், ஈரோடு, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், இந்த நான்கு மாவட்டங்களை பொறுத்தவரை சாயப்பட்டறை சாயப்பட்டறை கழிவுகளும் தொழில் க அந்த அதாவது தோல் பதனிடும் தொழிற்சாலைகளும் நிறைந்திருக்கிற பகுதிகள். கன்னியாகுமரியை பொறுத்தவரை ரப்பர் தோட்டம். இந்த நாலு மாவட்டங்களில் அதிக அளவிலான புற்றுநோய் பாதிப்புகள் இருப்பதாக கண்ட சொல்லப்பட்டது. எனவே இந்த நான்கு மாவட்டங்களிலும் புற்றுநோய் கண்டறியும் ஒரு பரிசோதனை என்பது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய தலைமையில் கடந்த ஆண்டு நவம்பர் திங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி இதை ஈரோட்டிலிருந்து தொடங்கப்பட்டது. ஈரோடு, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய இடங்களில் தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின்படி இந்த நான்கு மாவட்டங்களில் இருக்கிற பொதுமக்களுக்கும் அழைப்பு விடுத்தோம். முதலில் இதை வந்து நீங்கள் கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ணிக்கிறதுக்கு வரணும்னு சொல்லி அழைப்பு விடுத்தோம். அது மாதிரி அழைப்பு இதுவரை அழைப்பு விடுக்கப்பட்ட நபர்களின் எண்ணிக்கை ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு. இந்த அழைப்பை ஏற்று பரிசோதனைக்கு வந்தவர்கள், தங்களை பரிசோதனைக்கு உட்படுத்தி கொண்டவர்களுடைய எண்ணிக்கை நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு. இதுல ஒரு வருத்த வருந்தக்கூடிய ஒரு சம்பவம் என்னவென்றால், நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்று நபர்களில் புற்றுநோய் சந்தேகப்பட புற்றுநோய் இருப்பது குறித்து சந்தேகப்படும்படியான இருந்த நபர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே பதிமூணாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அவர்கள் தீவிரமான சிகிச்சைகளுக்கு பிறகு புற்றுநோய் இருப்பவர்கள் என்று கண்டறியப்பட்டவர்கள் புதிதாக நூத்தி எழுபத்தி ஆறு பேர். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய முன்னிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு கடந்த நவம்பர் திங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கப்பட்ட அந்த திட்டத்தின்படி மட்டுமே இந்த நான்கு மாவட்டங்களில் புற்றுநோய்க்குரிய பாதிப்புகள் கண்டறியப்பட்டு வெளிப்படையாக இருப்பது கண்டறியப்பட்டு அவர்கள் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் நூத்தி எழுபத்தி ஆறு பேர். புற்றுநோயை பொறுத்தவரை ஆரம்ப நிலைகளிலேயே கண்டறிந்தால் அவர்களை காப்பாற்றிவிட முடியும். அதுவே மூன்று நான்கு என்கின்ற கடைசி கட்டத்தை போகிற போதுதான் உயிர் பாதிப்பு என்பது தவிர்க்க இயலாத ஒன்றாகிறது. எனவே அந்த வகையில் நூற்றி எழுபத்தி ஆறு நபர்களுடைய உயிர்கள் அன்றைக்கு இந்த பரிசோதனைகள் தொடங்குகிற திட்டத்தின் மூலம் இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.